இந்த நீல்ஸ் கூட இப்போ எங்களோட ஆஸ்பத்திரியில் தட்டுப்பாடு. இதை கூட இப்போ நான் தான் வாங்கிட்டு போகணும். நான் வசதிக்காரனும் இல்லை. வசதி படைச்சாக்கள் பெட்டி கணக்கில் எல்லாம் வாங்குறாங்க. இது ஒன்று வந்து 600 சொச்சம். ஸோ ரெண்டுக்கு ரெண்டு வேணும். ஒன்று இதுக்கு அடிப்பாங்க, இன்னொன்று இதுக்கு அடிப்பாங்க. அந்த வயர் அடிச்சு தான் மிஷினுக்கு கொடுப்பாங்க. ரத்தம் சுற்றி அடிக்கும். இதில் அதுக்குரிய மோட்டர் மாதிரி இருக்கு. அப்படியான வசதி என்கிட்ட இல்லை.
பொக்கணி என்ன இது?
இது வெளியில வந்துட்டு.
பொக்கணி பெருசா வந்து
பயிறு ஊத ஊத இது வெளியில வந்துட்டு இப்படி பல.
ஐயோ, இந்த மிஷின் பட்டிக்காங்க அதுல.
இது இந்த கையை வச்சு பாருங்க.
தெரியுது தெரியுது.
அது 24 மணி நேரம் வேலைந்து கொண்டு இருக்கு. இப்படியான நிலைமை.
ரெண்டு கிட்னியும் பாதிக்கப்பட்ட பிறகு வந்து மனைவி விட்டு போட்டு போய்க்கிறாங்க. மூன்று பிள்ளைகளோட அண்ணா வந்து ரெண்டு கிட்னி பாதிக்கப்பட்ட நிலையில பிள்ளைகள பற்றிய ஒரு சிந்தனையோட தனக்கு கிட்னியை ரெண்டையும் மாத்திருவாங்கண்டா இந்த பிள்ளைகளுக்கு நான் வாழும் வரைக்கும் நான் இந்த பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்வேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருமே சொந்த பந்தங்கள் யாருமே இல்லை, எல்லாரும் கைவிட்ட மாதிரி தான் இருக்காங்க.
இப்போ ஒரு குமர் பிள்ளை வரைக்கும் அந்த பிள்ளைக்கும் தேவைகள் இருக்கு. அண்ட் மற்ற பிள்ளைகளுக்கும் பல தேவைகள் இருக்கு. அதுவும் பொம்பளை பிள்ளைகளை எப்படி வச்சு பார்க்கணும் வேண்டிய எல்லா தாய்மாருக்கும் விளங்கும். நான் தாய்க்கு தாயாகவும் ஒரு அப்பாவாகவும் இருந்து கடவுள்கிட்ட வேண்டி வேண்டி என் உயிரை ஒரு கிழமைக்கு ரெண்டு நேரம் டயலிஸ் பண்ணணும். 3 நாளைக்கு மேலே போனால் எனக்கு மூச்சடைப்பு வந்துடும். அது இறைவன்ட இதால் திருப்பி போய் டயலிஸ் பண்ணால் தான் திருப்பி ஒரு 3-4 நாளைக்கு எங்களால் இருக்க முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாஸ். பார்த்தீங்கன்னா நிற்கிற வந்து அம்பாறை மாவட்டம் கல்முனை குருந்தையடி சுனாமி வீட்டு திட்டத்தில் நிற்கிறேன். இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 6-7 மாசத்துக்கு முதல்ல இரண்டு கிட்னிகளும் பாதிக்கப்பட்ட ஒரு தந்தையார், மூன்று பிள்ளைகளின் தந்தை வந்து கால் பண்ணியிருந்தாரு. தம்பி வாங்க, நான் உங்களோட வீடியோல பார்க்குறேன், வாங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 2-3 மாசத்துக்கு பிறகு ஒரு யூடியூபர் வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அப்ப அந்த வீடியோ பார்த்துட்டு ஓகே உதவி கிடைக்கும் தானே என்று போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு யூடியூபர் வந்து ஒரு 2-3 மாசத்துக்கு முதல் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அப்ப பார்த்துட்டு ஓகே உண்மையில அவருக்கு தேவை இருக்குது, வீடியோ 2-3 பேர் எடுத்து போட்டுருக்காங்க, நிச்சயமா கண்டிப்பா உதவி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து விட்டுட்டேன். ஆனா வந்து அவருக்கு உதவி கிடைக்கலன்றதான் பெரிய ஒரு மனவருத்தத்துக்குரிய விடயம். அப்ப அதை வந்து எனக்கு தெரியல அவருக்கு உதவி கிடைக்கலன்னு சொல்லி. ஆனா வந்து எனக்கு கனடாவில் இருக்கிற புன்னச்சோலை அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க நிறைய உதவி செஞ்சுக்கிறாங்க. இந்த பழுதாமத்துல தண்ணி லைன் நடத்தி கொடுத்து நம்ம என்ன ஒரு அம்மாக்கு அந்த உதவி செஞ்ச அந்த அக்கா தான் சொல்லியிருந்தாங்க, தம்பி இப்படி அந்த அண்ணா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த வீடியோ பார்த்து நான், நீங்க அந்த லிங்கை பாருங்க என்று எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோ நான் பார்த்தேன். அப்ப நான் சொன்னேன், பார்த்தேன் எனக்கு அந்த வீடியோ. அப்ப அவருக்கு உதவி கிடைக்கல போல இருக்கப்போ நீங்க கட்டாயம் உதவி செய்யணும். மூன்று பொம்பளை பிள்ளை இருக்கிறாங்க, தாயும் இல்லை அந்த பிள்ளைகளுக்கு, சின்ன சின்ன பிள்ளைகள், அவர் சாப்பாட்டையும் கஷ்டப்படுறாங்க, அப்ப நீங்க போய் உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார். அப்ப நான் சொன்னேன், கண்டிப்பா உதவி செய்ய முடியுமாக்கா. அப்ப என்ன செய்ய வேண்டியதுக்கு, நான் ஒரு 40,000 பணம் அனுப்புறேன், நீங்க கொண்டு கொடுங்க. 30,000 ரூபாய்க்கு உள்ளார் உணவு பொதி, 10,000 ரூபாய்க்கு உள்ளார் உணவு பொதிகளும் 30,000 பணமும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப நாங்க வந்து இன்றைக்கு அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். அப்ப இன்றைய தினம் அந்த கிட்னி வருத்தத்தால் பாதிக்கப்பட்ட அந்த தந்தையையும் அந்த குடும்பத்தையும் பார்க்க போறோம். அதுல வந்து எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள், 10, 13, 15 வயசு பிள்ளைகள். அப்ப அவங்கள வந்து வீடியோவில் எடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதே போல அதை கதைச்சு போட்டு வந்தேன் அண்ணாட்ட. அப்ப அவரும் சொல்லியிருந்தாரு, ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்ட ஒரு அண்ணாக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்களாம் டிஎஸ் ஆஃபீஸோடாக, இப்படி நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ தூக்க சொல்லியிருந்தாங்களாம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதனால வந்து அந்த பிள்ளைகளை காண்பிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு வந்து இறைவன்ட ஆசீர்வாதம் கிடைக்கணும், இறைவன்ட்ட நாங்கள் பிரார்த்திக்கணும். அவருக்கு நல்ல முறையில நல்ல சிகிச்சை அளிக்கிறதுக்குரிய கிட்னி மாற்றக்கூடிய மாதிரியான உதவி கிடைக்கணும் என்று நாங்கள் மன்றாடி கொண்டு அவங்களோட குடும்பத்தை பார்க்க போறோம். இறைவன்ட்ட பாரத்தை படுத்தி கொண்டு குடும்பத்தை பார்ப்போம். என்ன வாங்க, மேலுக்கு தான் இருக்கிறாங்க, அதாவது தொங்கல் மாடியில இருக்கிறாங்க. இதுல இருந்து இது அந்த வீட்டு திட்டம், சுனாமி வீட்டு திட்டம், நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுல வந்து மேலுக்கு இருக்கிறாங்க. அப்ப நாங்க மேல படிலாம் ஏறி போகணும். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா தம்பி வீடியோ எடுக்கிற தம்பி புதாஸ் அவர் இன்றைக்கு பழகுறாரோ இல்லை செய்ய எனக்கு தெரியல. நான் சொன்னேன் தனக்கு செய்யலுமன்னா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நல்லா செய்வார்னு நினைக்கிறேன். நல்லா வந்து சிரிச்சு கொண்டு வாரு. நான் வார வீடியோக்களை காண்பிக்கணும் யாருன்னு சொல்லி. முக்கியமான ஒரு நபர், முக்கியமான நபர்னு சொன்னா சமூகத்துக்கு தேவையான ஒரு நபர். அவருக்கு இப்படியான வேலை செய்யற விருப்பம் நினைக்கிறேன். விருப்பம் தானே? சரி, ஓகே. கதைக்க குரலை கண்டுபிடிச்சு அதை கதைக்கிறாருல, அவர் ஃபேமஸான ஒரு ஆள். இப்போ அவங்களோட வீடு இந்த இதுக்குள்ளான் இருக்குது. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் ஐயா, வாங்க.
எப்படி இருக்கிறீங்க?
இறைவன் அருள்ல ஏதோ இருக்கும்.
இதை பிடிச்சிருந்தீங்களா? ஓகே. வணக்கம் அண்ணா.
வணக்கம் ஐயா, இருங்க.
பார்த்தீங்க சொன்னா அண்ணாவை தான் பார்க்க வந்தோம் நாங்க. அண்ணாக்கு வந்து 1, 2, 3 பிள்ளைகள் இருக்காங்கண்ணே.
ஓ, 3.
3 பிள்ளைகள் இருக்காங்க. 3 பேருக்கு எத்தனை வயசாக்கள்?
இந்த இருக்கிறவருக்கு இப்போ 9 வயசு, மற்றவருக்கு 11 வயசு.
11 வயசு. உங்களுக்கு 11 வயசுன்னு?
மூத்த பிள்ளைக்கு 15 வயசு.
15 வயசு. மூணு படிக்கிறாங்களா? படிக்கிறாங்களா?
படிக்கிறாங்க. 2 பேர், இவங்க 2 பேரும் வெஸ்டில் படிக்கிறாங்க. மற்ற மூத்த பிள்ளை கொன்மென்ட்ல படிக்குது.
ஆமாம் சார், ஹோம் படிக்கிறாங்கண்ணே. ரைட். நான் அன்றைக்கு பார்க்க வந்தாப்ப இவங்க ரெண்டு வந்தவங்க.
இவங்க ரெண்டு தான் வந்தேன்.
இவங்க ரெண்டு தான் வந்தவங்க. சோடா வண்டி தான் சொன்னாங்க, குடிச்சு வண்டி பார்க்க வந்தேன். நான் அண்ணா இருக்கிற இடத்த பார்க்கறது வந்து நான்.
அப்ப இன்னைக்கு வாரண்டு சொல்லியிருந்தா வந்திருக்கேன் அண்ணா. உங்களோட பேர் என்னண்ணா?
என் பேர் சுஜீவன்.
ம்.
நான் ரெண்டு சிறுநீரகம் செயலிழந்த ஒரு நோயாளி.
ம்.
எனக்கு நான் கல்மையில இருந்தேன். நான் அங்கே ரெஸ்ட் ஹவுஸ் ரோட்டில்.
ம்.
அப்போ இருக்கிற நேரம் எனக்கு சுகம் இல்லைன்னு என் பொஞ்சாதி என்னை விட்டுது.
உங்களுக்கு சுகம் இல்லைன்னா அந்த கிட்னி வருத்தம், கிட்னி பாதிக்கப்பட்டு என்று தெரிஞ்ச பிறகு விட்டுட்டு போனவங்க.
வருத்தம் வந்தோடனே என்னை என் மூணு பிள்ளைகளையும் விட்டுட்டு போய்த்தாங்க. கடைசி பிள்ளைக்கு 3 வயசு.
விட்டுட்டு போகல. இப்போ எத்தனை வயசு ஆகுது?
இப்போ ஆளுக்கு 9 வயசு.
9 வயசுண்டா 3 5 வருஷத்துக்கு முதல்.
5 வயசு. அப்புறம் விட்டுட்டு போய்த்தாங்க 2020ஆம் ஆண்டு.
2020ஆம் ஆண்டு, 20ஆம் ஆண்டு விட்டு போனவங்க. Right, okay.
அப்போ விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டுட்டு போயிட்டு இந்த பிள்ளைகள அவங்களோட அம்மா மேலே அவங்கவங்க எல்லாம் கொஞ்சம் கொடுமைப்படுத்தி அப்படி இப்படியெல்லாம் இருந்தாங்க. அப்போ பார்க்கல, பிள்ளைகளுக்கு அம்மாவோட கதைக்கப்படாது, அவள் வேறு வாழ்க்கைக்கு போயிருக்கா, அதா இதாண்டெல்லாம் சொல்லி பயம் கொடுத்தாடினாங்க. அப்போ இந்த பிள்ளைகள் ஒரே குளற அப்படி சிக்கல நான் போய் அந்த பிள்ளைகளை போய் கூப்பிட்டு எடுத்தேன்.
உங்களோட ஒய்ஃபோட அம்மாட விட்டு.
ஓ, கூப்பிட்டு எடுத்தேன். கூப்பிட்டு எடுத்தேன். இந்த பிள்ளைகள் கலர் குளறிய ஓடி வந்து என்னட்ட வந்துச்சு. ஒரு தரம் வந்து அவங்க நாங்கள் பார்க்க மாட்டு கூட்டிட்டு போயிட்டு எங்கள்கிட்ட இருந்த அல்மாரியெல்லாம் எடுத்து போய் கொண்டு போனா கொண்டு போய் கடைசி அந்த அல்மாரியெல்லாம் விற்று போட்டு.
சரி, நமக்கு வந்து என்ன அந்த அலுமாரி பொருட்கள் இதெல்லாம் நமக்கு சோட்டா வந்து இப்ப வந்து உங்களோட பிள்ளைகளை வந்து நீங்க டேக் கேர் பண்ணிக்கிறீங்க.
ரெண்ட பிள்ளையில கடையா கொண்டு பன்சல ரோட்ல அனாதை மாதிரி விட்டு போட்டு போய்த்தாங்க மூணு பிள்ளையிலையும்.
அங்கிருந்து அவங்க ரோட்ல விட்டு போட்டு போயிட்டாங்க.
ரோட்ல விட்டு போட்டு போய்த்தாங்க.
ஐயையோ.
ரோட்ல விட்டு போட்டு போனே எனக்கு கோல் ஒன்று வந்துச்சு, உங்களோட பிள்ளைகள் ரோட்ல ரெண்டு குளறுதுன்னு சொல்லி.
ஐயையோ.
நான் உடனே போய் பிள்ளையில தாயும் தாயிர அம்மாவும்.
ஆறு விட்டு தாயா விட்டு போடுவோம். கடவுளே, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அறிவிக்கப்பட விட்டவங்க.
எனக்கு அறிவிக்கையில் ஒன்றும் இல்லை. பிள்ளைகளை கொண்டு போய் பாப்பம் கொண்டு பிள்ளைய பொய்ய சொல்லி போட்டு பிள்ளைகளை கொண்டு போய் ரோட்ல விட்டு போட்டு போய்த்தாங்க. 2 நாள் வச்சிருந்து.
ரெண்டு நாள் வச்சிருந்து.
ரெண்டு நாள்.
அவங்களுக்கு நீ அதை பராமரிக்கலானே?
அவங்களுக்கு நீ வேற ஏதோ நீ
அது நமக்கு வேணாம். ஓகே, அதை வந்து வீப் பண்ணி விடுறேன். அப்போ ஓகேன்னு சொன்னா இன்னொரு தனிநபரை தாக்கி மேடம் மீடியாவோட.
இனி அவங்களுக்கு அவங்க உண்ட உள்ளே நீ தான் பார்க்கணும்.
பராமரிக்கலாம்.
நான் பரக்குள்ள புள்ளியோட வரலி அப்படின்னு சொல்லி அந்த புள்ளையில விட்டுட்டு போய்த்தாங்க. நான் போய் அந்த புள்ளையில எடுத்து வந்து ஒரு கன்னியம்மன் கோயிலில் ஒரு ரோட்டு ஒரு ஆக்கள்கிட்ட கேட்டு ஒரு வீடு எடுத்து அந்த வீட்டில் இருந்து பார்த்து கொண்டு இருந்தேன். பார்த்து கொண்டு இருக்கிற இனி யோசிச்சு யோசிச்சு யோசிக்கல ப்ரெஷர் கூடி ரெண்டு கிட்னியும் அடிபட்டு போச்சு. என்ன நான் ஒரு பாவம் செய்யல, குடிக்கிறல்ல, சிகரெட் பத்திரல, தண்ணி ஒன்றும் செய்யறல, குடும்பத்தை பார்த்துட்டு இருந்த நான். அப்படி இருந்த நான் அப்படி ஒரு நிலைமை வந்து அப்புறம் கடையாண்ட பிள்ளைகளை நான் பார்த்துட்டு வந்தேன். கடைசி என்னால் ஏழாம் போயிடுது. ஏழா போன காரணம் எங்களுக்கு சொந்தமாக நீ அவங்கள விட்டு வந்த பிறகு வீடு இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த இறைவன் அருளால் ஒரு ஆக்கள் எனக்கு இந்த வீடு எடுத்து தந்தாங்க. நீங்கள் போய் அந்த வீட்டில் இருங்க.
இந்த வீடு.
நாங்கள் இதுக்கு முதல் ஒரு வீட்டில் இருந்தோம் நாங்கள். அந்த வீட்டுக்கு 5000 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸ்.
இதுக்கும் வாடகை கொடுக்குறீங்களா?
இதுக்கு 5000 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸ். அந்த அவங்களே எங்களுக்கு எடுத்து தந்தாங்க. அது பிறகு நீங்கள் மாதம் மாதம் வாரெல்லாம் நீங்கள் தான் கொடுத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி எடுத்து அது அப்புறம் ரெண்டு பிள்ளைகளை கூட்டி வந்துட்டு அந்த வீட்டில் ஒரு 3 வருஷம் இருந்தேன் நாங்கள். இப்போ இந்த வீட்டுக்கு மாறி இப்போ ஒரு வருஷம். வீடு இல்லாபடியா இல்லாதவனுக்கு பல வீடுன்ற மாதிரி நாங்கள் இந்த பிள்ளைகளை வச்சு பார்க்கணுமே. இந்த பிள்ளைகளை வச்சு பார்க்கறதுக்கும்
பார்த்தீங்கன்னா இப்போ மூன்று பிள்ளைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்க்கவே பரிதாபமா இருக்கு. எல்லாம் மூன்று பிள்ளைகளையும் வந்து பொம்பளை பிள்ளைகள், சாரி, சின்ன சின்ன ஆட்கள். ஓகே, நான் இப்போ உங்களோட வீடியோ வந்து நீங்கள் ரெண்டு மூணு இடத்துல வீடியோ போட்டுக்கிறீங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன், வீடியோ போட்டுக்கிறீங்கன்னா அதான் நான் வர முடியாதுன்னு சொல்லி.
ஓ ஓ ஓ ஓ.
அப்ப அந்த வீடியோ எடுத்து போனாங்களால உங்களுக்கு உதவி கிடைக்கலையா?
சிலாக்கள் வந்து எங்களோட உடனே வந்து பார்த்து வீடியோ எடுத்துட்டு போனாங்க. போனாக்கள் தான்.
ம். சரி.
ஒரு 6 மாதத்துக்கு முதல் சனங்கள் பருப்பு மரக்கறி அதில் கொண்டாந்து தெருங்கள் அப்படி இதுங்கள் சிலாக்கள் ஏதாவது பணங்கள் அதெல்லாம் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
இந்த ஒரு குறிப்பிட்ட காலம் உலக காலமாக இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சோறோ ஒரு பருப்போ ஏதோ கொடுத்து அப்படி அப்படியே சாப்பிட்டு கொண்டு வாழ்ந்துட்டு வந்தோம்.
ம். ம்.
ஆனால் சத்திர சிகிச்சைக்குரிய எந்த வசதியும் கிடைக்கல.
ம். ம்.
சத்திர சிகிச்சைக்கு கிட்டத்தட்ட எனக்கு 2 கிட்னி ஃபெயிலியர்.
ம்.
ஒரு கிட்னி மாத்திராக்களோ 90 லட்சம் 80 லட்சம் கொடுத்து மாத்துறாங்க.
ம். ம்.
அந்த வசதி இல்லை. என்ற மாதம் வீட்டுக்கு 5000 ரூபா வாடகை, கரண்ட் பில் தண்ணி பில் 7000 ரூபா கட்டணும், அரிசிக்கு 5000 சொச்சம், கேஸுக்கு 4000 சொச்சம்.
ம். ம். இப்போ உங்களுக்கு கிட்னி ரெண்டும் மாற்றக்கூடியமா இருக்கா? மாத்தலாமா அல்லது சொல்றாங்களா?
மாற்றலாம் என்று சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி இருக்கிறேன்னா உங்களோட பிள்ளைகளுக்கா நீங்கள் மாற்றத்தானே வேணும் வேண்டாம்.
ம். மாத்திரண்டா எவ்வளோ வேணும் சொல்லுவோம்?
கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய்க்கு மேலே வேணும்.
சி.
அதுக்குரிய இது வாழ்வாதாரம் அதுக்கெல்லாம் போட்டு நான் அந்த பிள்ளைகளோட வாழ்வாதாரத்துக்கும் ரெண்டு கிட்னி ஒரு கிட்னியாக மாற்றுறதுக்கு கடைசி 1,60,00,000 அது வேணும் கண்டு கண்டு நாங்கள் போட்டோம்.
ம்.
நாங்கள் அது பெருசாக எங்களுக்கு கிடைக்கல.
கிடைக்கல.
எங்களுக்கு வாழ்கிற அந்த அன்னன்னைக்கு சாப்பிட்ற அளவுக்கு சில இது ஆட்களை உதவி செய்தாங்க. பல பல பேர் அப்படி உதவி, அந்த உதவியை கொண்டு தான் மாதம் ஒரு 30,000 40,000 50,000 பிள்ளைகளுக்கு தேவை காலை சாப்பாடு ஸ்கூலுக்கு போகிறோம் அதில் கொடுத்து கொடுத்து தான் அப்படி இவ்வளோ காலம் வாழ்ந்து வந்தோம்.
ம். எங்கட ஒரு உதவியா வந்து இன்றைக்கு நாங்க ஒரு 30,000 ரூபாய் பணமும் 10,000 ரூபாய்க்கு உலர் நோன்பு பொதியும் வேண்டி கொடுக்க சொன்னோம். கொடுக்க சொன்னோம் அக்கா.
ம், ம்.
உங்களுக்கு வந்து உலர் நோப்பு வேண்டி தெரியா, காசு தரியா, என்ன செய்ய?
இல்லை, எங்களுக்கு பணம் தந்த பணமாக தந்த தாண்ட பிள்ளைகளோட தேவையே இல்லை. எனக்கு ஒரு தேவையும் இல்லை.
ம். இப்ப உங்களுக்கு வந்து வேண்டி எடுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கா? வேண்டலாமா?
வேண்டலாம் வேண்டலாம், வேண்டி எடுக்கலாம், வேண்டி எடுக்கலாம்.
கடையில எல்லாம் கண்டக்ட்லாம் இருக்கா?
ஏனெண்டா நாங்கள் இப்போ எங்களோட டைலஸ் பண்ணுறது கூட நாங்கள் இந்த பிளாஸ்டர் கூட நான் தான் மாயிட்டு போகணும்.
ஆ ஆ.
பரவ என்ன ஆக்கிற அந்த அதை எடுங்க, அந்த நூல்ஸ் அந்த கைக்கு குத்துற ஊச எடுங்க.
இந்த நீல்ஸ் கூட இப்போ எங்களோட ஆஸ்பத்திரியில் தட்டுப்பாடு. இதை கூட இப்போ நான் தான் வாங்கிட்டு போகணும். நான் வசதிக்காரனும் இல்லை. வசதி படைச்சாக்கள் பெட்டி கணக்கில் எல்லாம் வாங்குறாங்க. இது ஒன்று வந்து 600 சொச்சம். ஸோ ரெண்டுக்கு ரெண்டு வேணும். ஒன்று இதுக்கு அடிப்பாங்க, இன்னொன்று இதுக்கு அடிப்பாங்க. அந்த வயர் அடிச்சு தான் மிஷினுக்கு கொடுப்பாங்க. ரத்தம் சுற்றி வரைக்கும் இதில் அதுக்குரிய மோட்டர் மாதிரி இருக்கு. அப்படியான வசதி என்கிட்ட இல்லை. ஆனால் இப்போ நான் யோசிச்சேன்னு சொன்னால் எனக்கு அந்த சத்திர சிகிச்சை பண்ணுறதுக்கு உதவிகள் இல்லாட்டியும் என் மூத்த பிள்ளைகளுக்கு இப்போ 15 வயசு. எனக்கு ஒரு கவலை என்னன்னு சொன்னால் எங்களுக்கு வெளியில் எங்கேயாவது ஒரு ஒரு வளவோ ஒரு வீடு எங்களுக்கு கிடைச்சா, ஆறாவது பெரிய புண்ணியமான்கள் தானவான்கள் ஆறாவது சேர்ந்து கிடைச்சா நீ எங்களுக்கு நல்லம். நாங்கள் வாடகை ஒரு அப்படி இருக்கலாம்.
உங்களுக்கு வந்து ஒரு வளவும் இல்லை, வீடும் இல்லை.
வளவும் இல்லை, வீடும் இல்லை. ஆனால் எங்களோட தமிழ் பிரிவு பிரதேச செயலாளர் டிஎஸ் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு ஒரு வளவு இருந்தால் நான் வீடு கட்டி தருவேன், இல்லாட்டி யாராவது பிடிச்சி வீடு கட்டலாம்னு சொல்கிறாங்க.
ஒன்று வீடு கட்டி தருவேன். வளவு வேண்டாம்னா இவ்வளவு ஒன்றா தேவைப்படும்? எங்க எங்க பார்த்து தெரியுமா?
இப்போ சாதாரணமாக முதல் ஏற்பீடு வளவெல்லாம் 25-30 லட்சத்துக்கு இங்கே விற்றாங்க. இப்போ சாதாரணமாக ஒரு பீச் பகுதியிலையாவது எங்கேயாவது ஒரு வீடு வாங்கினா கடைசி ஒரு 40-45 லட்சத்துக்கு இருந்தால் தான் ஒரு வீடு வளவு வாங்கினா, அல்லது வளவு வாங்கலாம்.
ஒரு வளவு வேண்டலாமே, வேண்டலாமே.
இருந்தால் ஆறாவது ஒரு ஆள் இருந்தால் வளவு வேண்டலாம்.
ஒரு 45-50 லட்சம் இருக்குண்டா வீட்டோட வளவு வேண்டலாமா? இல்லாட்டா வளவு வேண்டாம் வேண்டலாம்.
இல்லாட்டி வளவு ஒன்று வேணா யாராவது வீடு கட்டி தருவாங்க.
இப்போ என்னன்னு சொன்னா அன்னாட கவலை எல்லாம் ஒரே ஒரு கவலை தான். மூன்று பிள்ளைகளையும் தனக்கு பிறகு இந்த மூன்று பிள்ளைகளை யாரு பார்க்குறது?
எனக்கு அந்த பிள்ளையில மட்டும்தான் கவலை.
இதுதான் அண்ணாட ஒரே நோக்கமும் ஒரே கவலையுமே இருக்குது. அதை பற்றி தான் எப்போ அன்றைக்கு நான் வரும்போது அன்றைக்கு அண்ணா பார்க்க வந்திருந்தேன்னா நான் வந்து எங்கே இருக்கிறான்னு பார்க்கறதுக்கு வந்திருந்தேன். அப்போ அன்றைக்கு மாதிரி தான் சொல்லியிருந்தாரு, இன்றைக்கு மாதிரி தான் சொல்றாரு. எனக்கு பிறகு இந்த பிள்ளை இருக்காரு, என்ன நான் உயிரோடு இருக்கணும்னு சொன்னா எனக்கு 80 லட்சம் ரூபா 1 கோடி பணம் இருக்கும்னு சொன்னா இந்த கிட்னி ரெண்டு கிட்னியும் மாத்திட்டு இந்த பிள்ளையை நான் பார்ப்பேன். இல்லாத பட்சத்தில் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வீடு வளவு இருக்குன்னா அந்த பிள்ளையை பாதுகாப்பாக இருக்குன்னா சொல்லி கேட்குறாங்க. அப்ப
மற்றது இப்போ நாங்கள் இருக்க எந்த பிள்ளைகளை நான் பார்க்குறதுக்கோ இது செய்கிறதுக்கோ என்னால் ஒன்றும் செய்ய இயலாது. ஏன்னா நான் ரெண்டு கிட்னியும் பாதிக்கப்பட்டால் எனக்கு அப்படி உழைக்கக்கூடிய வசதிகள் என்னால் இயலாது. நடக்கிறதே கொஞ்சம் கஷ்டம். அப்போ ரெண்ட நிலைமை என்னன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளை பற்றி தான் எனக்கு எந்த நேரம் சிந்தனையும் யோசனையுமா இருக்கு.
கவலைப்படாதீங்கண்ணா. இப்போ பாருங்க, என்னோட வயித்தை பாருங்க, எந்த பெருசா இருக்கு, இந்த பெரிய ஊதி போய் பலூன் மாதிரி இருக்குங்க. இது எல்லாமே
தண்ணி எடுத்தும் நான் இப்படி தான் இருந்தேன்.
பொக்கணி என்ன இது?
இது வெளியில் வந்துட்டு
பொக்கணி பெருசா வந்துருக்கு வெளியில.
பயிறு ஊத ஊத இது வெளியில் வந்துட்டு இப்படி பல
ஐயோ, அந்த மிஷின் வெட்டிக்காங்க அதுல.
இது இந்த கையை வச்சு பாருங்க.
ம். ஓ, தெரியுது தெரியுது.
அது 24 மணி நேரம் வேலைந்து கொண்டு இருக்கும்.
ம்.
இப்படியான நிலைமையில
இப்ப ரெண்டு கிட்னியும் பாதிக்கப்பட்ட பிறகு வந்து மனைவி விட்டு போட்டு போய்க்கிறாங்க. மூன்று பிள்ளைகளோட அண்ணா வந்து ரெண்டு கிட்னி பாதிக்கப்பட்ட நிலையில பிள்ளைகள பற்றிய ஒரு சிந்தனையோட தனக்கு கிட்னியை ரெண்டையும் மாத்திருவாங்கண்டா இந்த பிள்ளைகளுக்கு நான் வாழும் வரைக்கும் நான் இந்த பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்வேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருமே சொந்த பந்தங்கள் யாருமே இல்லை, இல்லை கைவிட்ட மாதிரி தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த மூன்று பிள்ளைகளுக்காண்டி அவர் கேட்குறேன்னா ஒரு வளவு ஒன்று வேண்டியதுங்க டிஎஸ்பிஎல்ல வீடு கட்டித்தருவாங்க. அல்லது வீட்டோட வளவு வேண்டும்னா ஒரு 45-50 லட்சம் ஒன்று இருக்குன்னா வீடு வளவு வேண்டதுக்குரிய விசாரிச்சு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கதைக்கிறார் அண்ணா. என்னன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அண்ணாக்கு கிட்னியை மாத்துறதா இருந்தா ரெண்டு கிட்னியும் மாத்தணும், 80 லட்சம் ஒரு கோடி கிட்ட தேவைப்படுது.
ஓ, இல்லை, ஒரு கிட்னி மாத்தினாலே போதும்.
ஒன் டே ஒன்று
ஒரு கிட்னி மாத்திரண்டாலும் இப்போ பணம் படைச்ச எங்களை 7-8 பேர் மாற்றிட்டாங்க. இனி அவங்க கொஞ்சம் வசதி காசு அங்கே சென்று வசதியாக தேடி ஒரு 80-90 லட்சம் கொடுத்து மாற்றிட்டாங்க.
ம்.
ஒரு கிட்னி மாத்துறதுக்கே 80-90 லட்சம் கொடுத்து மாத்துறாங்க.
ஒன்று மாத்துறதுக்கு என்ன சரி, ஒன்று மாத்தினே போதும் என்ன?
ஓ, ஒன்று எனக்கு ஒன்று மாத்தினாலே போதும்.
உங்களுக்கு வந்து 40,000 காசு அனுப்புனவ அக்கா, அதாவது புன்னச்சோழி எப்படி லண்டன்ல இருக்கிறாங்க அந்த அக்கா.
ம் ம்
அவங்க வந்து ரெண்டு அக்கா தானே அவங்க சொல்லியிருந்தாங்க 10,000 ரூபாய்க்கு கூட ஒரு உணவு பதிவு பண்ணி கொடுங்க, 30,000 ரூபாய் கையில கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ம்.
அப்ப நீங்க கேக்குறீங்க 40,000 பணத்தை தான் பணமா தாங்க, இப்படியான பொருட்கள் எல்லாம் வேண்டணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப உங்க
இப்படியான பொருட்கள் என்று சொன்னா, இப்போ எந்த பிள்ளையும் நானும் இப்போ நான் ஒரு கிட்னி ஃபெயிலியரால் இந்த 3 பொம்பளை பிள்ளையும் நாங்கள் இருக்கிறது எங்களுக்கு ஒரு இல்லம் வேணும்.
உண்மையா
அப்போ நாங்கள் வாடகை வீடு எங்கே இப்படி ஒரு வாடகை வீடு கிடைச்சபடி தான் இந்த பிள்ளையில ரெண்ட பிள்ளையில வச்சுட்டு வாடகை வீட்டில் இருந்துட்டு என்னால் அந்த கால் வீங்க வீங்க சமைச்சு கொடுத்துட்டு இருந்துட்டு அந்த பிள்ளையில பள்ளிக்கு அனுப்புறதும் பார்க்குறதும் சரி.
வாடகை கொடுக்கணும். ஓ ம்
அப்போ எங்களுக்கு ஒரு இல்லம் இருந்தால் தான் வாடகை கொடுத்து தண்ணி கவியல் கொடுத்து சாப்பாடு கொடுத்தா எந்த பிள்ளைகள் எங்களுக்கு இந்த கூரை ஒன்று இருந்தால் தான் நாங்கள் இருக்கலாம்.
ம்
ஒரு வீடு இல்லாட்டி நான் ரெண்டு பிள்ளைகள் ரோட்ல இருந்து பால் இயலாது.
உண்மை உண்மை.
அப்போ அதுக்கு பணம் தேவை.
ம்
இப்போ போன கிழமை ஒரு அம்மா, ஒரு இஸ்லாமிய அம்மா எனக்கு ஒரு அரிசி ஒரு மூடை கொண்டாந்து தந்தா, மரக்கறி இப்படி சில இதுகளை கொண்டாந்து தந்தா.
ம் ம்
அப்போ அந்த பொதிகள் எங்கள்கிட்ட இருக்கு.
ம் ம்
அப்போ எந்த பிள்ளைகளுக்கு இப்போ தேவை தச்சல காலை சாப்பாடு செய்யணும். என்னால் திடீரென்று காலை சாப்பாடு செய்யலாம்.
ம் ம்.
நான் எப்படியும் ஒழும்பக்குள்ள 10 மணி ஆகும்
அப்ப உங்கள்ட்ட ஒரு இஸ்லாமிய இருந்தது பொதியல் இருக்கு, அரிசி தான் இருக்கு என்ன?
இருக்கு.
அப்ப நீங்க காசு தந்தீங்கன்னா அதுக்கு தேவையானதை நீங்க
காசு அந்த ரெண்டா இந்த பிள்ளைகளோட காலை சாப்பாடு.
ம்
நீ அவங்க இந்த 2 பிள்ளைகளும் அந்த அவங்க மற்ற மற்ற பொருட்கள் மட்டுமில்லை, இவங்க அந்த சில பிரச்சனையால பிள்ளைகளை பிடிக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆட்கள்கிட்ட கெஞ்சி மண்டாடி அந்த பிள்ளைகளை ஒரு கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு மேலே ஸ்கூலுக்கு போகணும்.
மற்ற மற்ற பொருட்களை வேண்டிக் கொள்ளாம என்ன? ம்
அவக்கு இப்போ 9 வயசு, இவக்கு இப்போ 11 வயசு.
ம்.
இவங்களுக்கு நடந்து போகல. மற்ற அப்போ மற்ற பிள்ளைகள் எல்லாம் ஆட்டோ அதில் போகிறாங்க.
கவனம் பிள்ளைகள் பார்த்து நிறைய பிரச்சனை நடக்குதானே
அப்போ நான் ஒரு ஆட்டோ அவர்கிட்ட காய்ச்சி ஒரு பிள்ளைக்கு 2000 ரூபா படி எடுக்காங்க.
அரேஞ்ச் பண்ணிக்கிறீங்க.
அந்த காசு மாதம் 4000 ரூபா நான் கொடுக்கணும்.
மாதம் 4000 ரூபா. ம் ம்.
அப்போ எனக்கு யாராவது தந்தா தானே நான் கொடுத்த அந்த பிள்ளைகளை பார்க்கலாம்.
உண்மைக்கு உண்மைக்கு உண்மைக்கு.
இதான் உண்மையான நிலைமை எங்களுக்கு இதுதான்.
இப்போ நான் வந்து அக்காட காசு 40,000 ரூபாய் தாரேன். இப்போ நீங்கள் கேட்டதுக்கு எனக்கு நான் 40,000 தாரேன்.
ஆ ஆ ஆ
தம்பி வந்து பெருசுன்றதுக்கு பாருங்க பாருங்க பாருங்க. அப்போ இந்த 40,000 தாரேன். அப்போ நீங்கள் பணமாக கேட்குறீங்கன்னே, அப்போ உங்களோட தேவையை நீங்கள் செஞ்சு கொள்ளலாம்.
ம் ஓ
இப்போ நான் அந்த நம்பிக்கையில் தாரேன். ஓகே, 1 2 3 4 5 10 15 20 25 30 35 40.
ஓமையா.
எண்ணுங்களா? ஒரு எண்ணுங்களேன். நீங்கள் எண்ணி பார்த்து சொன்னீங்கன்னா
5 10 15 20 25 30 35 40 இருக்கு.
40 இருக்கா? ஓகே, இது வந்து புன்னச்சோலை பிறப்பினா கொண்டு தற்போது கனடா வசிக்கின்ற அக்கா வந்து உங்களுக்கு தந்திருக்காங்க.
ம். ஆ
சரியா?
ஆ ஆ
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், யார் மட்டும் அனாதை எவ்வளோ நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்படியான நேரத்தில் என்ற பிள்ளைகளுக்கு பல தேவைகள் இருக்குது. இப்போ ஒரு குமர் பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைக்கும் தேவைகள் இருக்குது. என்ற மற்ற பிள்ளைகளுக்கும் பல தேவைகள் இருக்குது. அதுவும் பொம்பளை பிள்ளைகளை எப்படி வச்சு பார்க்கணும் வேண்டிய எல்லா தாய்மாருக்கும் விளங்கும். நான் தாய்க்கு தாயாகவும் ஒரு அப்பாவாகவும் இருந்து கடவுள்கிட்ட வேண்டி வேண்டி என் உயிரை ஒரு கிழமைக்கு 2 நேரம் டயலிஸ் பண்ணணும். 3 நாளைக்கு மேலே போனால் எனக்கு மூச்சடைப்பு வந்துடும். அது இறைவன்ட இதால் திருப்பி போய் டயலிஸ் பண்ணால் தான் திருப்பி ஒரு 3-4 நாளைக்கு எங்களால் இருக்க முடியும். அந்த நிலைமையில இந்த பிள்ளைகளை பார்க்கணும். இப்படியான நேரத்தில் இந்த உதவி செய்ததுக்கு அந்த கனடா அழைக்கிற அக்காவுக்கும் அவரோட குடும்பத்துக்கும் அவரோட பிள்ளைகளுக்கும் நான் வணங்குகிற இறைவன்ட அருள் ஆசீர்வாதம் நீண்ட காலமும் நீண்ட ஆயுளோடையும் சல சௌபாக்கியத்தோடும் அந்த அக்கா இருக்கணும். அந்த அக்கா செய்த உதவிக்கு மிச்சம் நன்றி.
பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து கண் கலங்கிட்டார். இந்த பணம் கிடைச்சதுக்கு கண் கலங்கிட்டாரு. என்னன்னு சொன்னா இந்த பணம் வந்து ஒரு இந்த இவர தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு காணாது. ஆனா இந்த நேரத்துல இந்த பணத்தை கொடுத்து உதவின அக்காவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஏண்டாக்கள் இந்த டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அண்ணாட நான் கண்டெக்ட் பண்ணி விடுறேன். அண்ணாக்கு தேவையான தேவைகள் நிறைய இருக்குது. உண்மைக்குமே அண்ணாட கிட்னியை ஒரு கிட்னியாக அதை மாற்றி கொடுத்தா பெரிய உதவியாக இருக்கும். அதோட வந்து அவர் கேட்குறது வந்து ஒரு வீடு வளவு கேட்குறாரு. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சிறுதுளி பெரு வெள்ளமா எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒரு கை கொடுத்து அண்ணாட பிள்ளைகள் மூன்று பேருக்காக வேண்டியும் உதவி செஞ்சோம்னா பெரிய ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி அப்போ நாங்கள் வந்து விடைபெறுறோம்னா.
மற்றது இந்த உதவி செய்த அக்காவுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாரும் இல்லை, யாரும் பெரிய பெரிய தனமான்கள் புண்ணியவான்கள் இருந்தால் அவங்களுக்கும் எங்களுடைய இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களால எவராண்டாலும் சரி ஒரு ரூபா உதவி செய்தாலும் இந்த உலகத்தில் நம்மள எத்தனையோ மனிதாயமான மக்கள் இருக்காங்க.
அது முக்கியமாக அதை நான் சொல்ல நினைக்கிறேன்டா, எங்கட தமிழ் மக்கள் வந்து புலம்பெயர்ந்த மக்கள் வந்து 15 லட்சம் பேர் இருக்கிறாங்க. 15 லட்சம் பேரும் வந்து ஆளுக்கு கணக்கு ஏதாவது ஸ்ரீலங்கா மாதிரி 100 ரூபா போட்டா கூட அன்னாட குடும்பத்தை நாங்க நல்ல முறைக்கு கொண்டு வரலாம். அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஓமையா, அதைத்தான் சொல்றேன்.
100 ரூபா சிங்கிள் மணி நம்மட நாட்டு மணி
நாங்கள் இவ்வளவு தாங்க அவ்வளவு தாங்கன்னு கேட்கல ஐயா. உங்களால் வேண்ட உதவி எங்களுக்கு செய்தீங்கன்னு சொன்னால் இந்த பிள்ளையிலும் வாழ வச்சுட்டு நானும் சத்திர சிகிச்சை பண்ணாலும் ஒரு வருஷம் நான் வந்து ஒரு ஒரு கவனமாக ஒரு ரூமுக்குள்ளே இருக்கணுமா, கிருமி வரப்படாது, காய்ச்சல் வரப்படாது, கிளினிக் கவனமாக போய் கிளினிக் கவனமாக வரணும்.
கவனமா இருக்கணும். அதுக்கு டேக் கேர் பாக்குறதுக்கு ஒரு அளவு உதவி.
அதுக்கெல்லாம் பாக ஒரு ஆட்டோலையோ இதாலேயாவது போகணும். அதுக்கு அப்படித்தான் ஆப்ரேட் பண்ணாலும் அதுக்கு இருத்தி ஒரு வருஷம் நான் செய்கிறதுக்கு கூட என்கிட்ட பணம் இல்லை. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் நான் அந்த
அப்படி உண்மையில அப்படி உதவி கிடைக்குமாண்டான்னா உண்மையில உங்களை பாக்குறதுக்கு சம்பளத்துக்கு ஆளை பிடிச்சி செய்யறதுலாம் ஆட்கள் இருக்காங்க, அப்படி செய்யலாம்.
ஓ ஆற இருக்காங்க.
ஆனா உதவி கிடைச்சதுன்னு சொன்னா நிச்சயமா அந்த ஒரு உங்களை காப்பாத்துறதுக்குரிய ஒரு கடவுள் ஒரு புண்ணியமா கிடைக்கும்.
ஓமையா,
எல்லாருக்கும் உதவி செய்யறாங்க எல்லாருக்கும் புண்ணியம் கிடைக்கும் நிச்சயமா. என்ன 3 பிள்ளைகள் ஒரு தாய்க்கு தாயா என்று பார்க்கிறாரு. இந்த உலகத்தை நம்பி தான் அந்த பிள்ளைகள் இந்த இடத்துல வாழுதுகள். அந்த பிள்ளைகள் இருக்க பிள்ளைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணும் என்று இறைவனையும் பிரார்த்தி கொண்டு எல்லாரும் பார்க்குற நீங்க ஷேர் பண்ணுங்க, அண்ணா உதவிக்கு முன்பாங்கன்னு சொல்லி நாங்கள் போயிட்டு வரோம் அண்ணா.
மிச்ச நன்றி ஐயா நீங்கள் வந்ததுக்கு. இப்படியான இதே போல் இன்னும் என்ன போல் நான் மட்டுமின்றி சொல்லலை, என்ன போல் இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நீங்கள் செய்கிற ஒரு சேவை கடவுளுக்கு அடுத்தபடியாக இப்படியான சேவைகளை செய்கிற உங்களோட குடும்பமும் நல்லா இருக்கணும், உங்களோட பிள்ளைகளும் நல்லா இருக்கணும் என்று வேண்டி நான் வணங்குகிற இறைவனை மன்றாடி வணங்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, வாரோம். பாய்மா. சரி.